மீண்டும் மீண்டும் பாத்தீங்கன்னு சொன்னா மழுப்பல் செஞ்சு அதை பூசி மெழுகி மூடி மறைச்சி நான் ஒன்றும் செய்யல, ஐயோ நான் இனவாதி இல்லை, நான் முஸ்லீம்களோட சரியான ஒற்றுமை, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றேன் என்று என்ன செய்றாரு, சென்டிமெண்டலா பேசிக் கொண்டிருக்காரு. இங்க சென்டிமெண்டா பேசுறது, உணர்வுபூர்வமாக கதைக்கிறதெல்லாம் எடுபடாது. அறிவுபூர்வமாக அவர் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த விடயங்களை அணுகணும். வீடியோட ஆரம்பத்திலேயே குறித்த டாக்டர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் ரெண்டு விஷயத்தை டாக்டர் ஷாஃபி சம்பந்தமாக கதைக்கணும், ரெண்டு விஷயம் சொல்ல போறேன். ஒன்று, டாக்டர் ஷாஃபியினுடைய உண்மையாவே டாக்டர் ஷாஃபி சம்பந்தமா எனக்கு தெரிஞ்சது. அடுத்தது ரெண்டாவது விஷயம், அந்த லைவ்ல இந்த சம்பந்தப்பட்ட கருத்து சம்பந்தமா நான் என்ன சொன்னேன், அந்த பலோப்பியன் டியூப் சம்பந்தமாக நான் தெரிவித்த கருத்து தொடர்பாக நான் சொல்ல போறேன். இந்த ரெண்டு விஷயத்தை தான் நான் கதைக்க போறேன் என்றார். இப்படி சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என்ன செய்யலன்னு சொன்னா, அந்த டாக்டர் ஷாஃபி சம்பந்தமாக உண்மையில இவருக்கு என்ன தெரியும் என்றும் அவர் அதுல சொல்லல. பிறகு பாத்தீங்கன்னா இதுல உண்மையிலே அவர் என்னத்தை சொல்ல வந்தாரு, என்ன அதுல நடந்ததுன்னு கூட அதை கூட சொல்லல. இந்த ரெண்டையுமே அவர் என்ன செய்யல, முழுசா சொல்லல. ஆனா பாக்குறாங்களுக்கு எப்படி ஆரம்பத்துல பேசுற நேரத்துல, ஓ இவர் ஏதோ இந்த விஷயத்துல உண்மையாவே சாபி சம்பந்தமா ஏதோ வச்சிருக்கிறாரு, பிறகு இந்த நடந்த விஷயத்தையும் ஏதோ தவறா நடந்துச்சா, அல்லது திரிவுபடுத்தி ஆட்கள் கதைக்கிறாங்களா, டாக்டரை பக்கம் ஒரு சரி பிழையுமே நடக்கல போல இருக்கு என்று விளங்குற மாதிரி ஒரு கதையை சொல்லிட்டு பின்னால முழுக்க என்னன்னா சென்டிமெண்ட் கதை. என்ன சென்டிமெண்ட்? எனக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்றது பிடிக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றது பிடிக்கும். என்ன முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாத்தீங்களா, நான் வந்துட்டு சொன்ன கருத்தை வந்துட்டு இவங்க வந்துட்டு திரிவுபடுத்திட்டாங்க, திரிவுபடுத்தி சொல்றாங்க, நான் போட்ட அந்த வீடியோவை நான் சொல்ல வந்ததை மாத்தி திரிவுபடுத்தி அப்படி சொல்றாங்கன்றாரு. எந்த திரிவுபடுத்தலும் இல்லை டாக்டர். நீங்க என்ன சொன்னீங்கன்னு சொன்னா, டாக்டர் ஷாஃபி சொல்லியது போல தமிழ் பெண்களுக்கும் கர்ப்பப்பையை நசிச்சு விட்டுருக்கலாம், இப்ப தமிழ் பெண்களுக்கு கர்ப்பப்பையை நசிச்சு விட்டுருக்கலாம், அல்லது அவங்களுக்கு வெட்டி விட்டுருக்கலாம், பலோப்பியன் டியூப் எப்படி செஞ்சுட்டு இருக்கலாம்னு சொன்னீங்களே, இது சொல்லி போட்டு என்ன சொன்னீங்க, டாக்டர் ஷாஃபி செஞ்சது போல இப்படி செஞ்சிருக்கலாம்டா என்ன அர்த்தம்? டாக்டர் ஷாஃபி செஞ்சா அதுதானே அர்த்தம். அதுல வேறு ஏதாச்சும் மீனிங் இருந்தா, உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிப்புகள் ஏதாச்சும் இருந்தா அதுக்கு மீனிங் நீங்க சொல்லுங்க, அதுல அந்த அர்த்தத்துல சொல்லட்டு. ஆகவே இங்க நீங்க சொன்ன அர்த்தத்துல என்ன செய்யலன்னு சொன்னா யாரும் வந்துட்டு தவறாக அர்த்தம் புரியல, எல்லாருமே அதை சரியாக அர்த்தம் புரிஞ்சுக்கிறாங்க. நீங்க சொன்னதை யாரும் திரிவுபடுத்தவும் இல்லை, நீங்க அதைத்தான் சொன்னீங்க, எல்லாரும் அதைத்தான் சொல்றாங்க, நீங்க எதை சொன்னீங்க. அடுத்த விஷயம் இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த பரிசோதனை சம்பந்தமா டாக்டர் ஷாஃபியினுடைய பிரச்சனை தொடர்பான விசாரணைக்கு போன ஒரு டாக்டர் இவர்கிட்ட சொன்னதாக ஒரு கருத்தை சொல்றாரு. அது என்னன்னு சொன்னா, இந்த ஒரு 100, 110, 150 பெண்களை வந்துட்டு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு விட்டாங்களாம். அதுல நிறைய பெண்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏழான்னு சொல்லிட்டாங்களாம். அந்த இதுக்குள்ள வந்துட்டு டைய அடிச்சு அவங்கள பரிசோதனை செய்யறதுக்கு. ஏன்னு கேட்டா அது ஒரு மெடிக்கல் காம்ப்ளிகேட்டான விஷயம் பண்றதுக்காக நிறைய பேர் அந்த அதுக்குள்ள டையை செலுத்தி அந்த பலோப்பியன் டியூப் சுருங்கி இருக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்கு சம்மதம் கொடுக்கலையா சொல்லிட்டு ஒரு 10 மாதிரிகள் தான் கடைசி எடுக்கப்பட்டது. அதுலயும் ஓமண்டு வந்ததான். ஓமண்டு வந்ததுன்னா அதுல மீனிங் என்ன அப்படின்னா, அது உண்மையிலே அவரு அப்படியான சிதைவுகளை செய்திருந்தாரு, கருத்தடை செய்திருந்தாருன்னு அர்த்தமா, அதை கட் பண்ணியிருந்தாருன்னு அர்த்தமா, இல்ல அவர் ஒண்ணுமே டாக்டர் செய்யலன்னு அர்த்தமா? அதுல மீனிங் என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? அதுல ஓமண்டு அதுல வந்தது நிறைய அதுலயும் சொல்லும் போது ஏன் நீங்க சொல்றீங்கன்னா, எப்படி எந்த அளவுக்கு நீங்க அந்த கருத்தை கொண்டு வாரீங்கன்னா, நிறைய பெண்கள் சம்மதம் கொடுத்திருந்தா உண்மையிலே என்னது அது நடந்ததெல்லாம் வெளியா இருக்கலாம், அப்படி சம்மதம் கொடுக்காததால தான் அப்படி அது வெளியே வந்த என்று சொல்றீங்க. ஏன்னா அதை சொல்லி போட்டு நீங்க இறுதியில் என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, டாக்டர் சாவி வெளியே வந்ததும் அரசியல், டாக்டர் சாவி உள்ளுக்கு போனதும் அரசியல். இது மட்டும் இல்லாம நீங்க முந்தி போட்ட பதிவுலையும் பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் போட்ட பதிவுலையும் நீங்க என்ன சொல்லி இருக்கிறீங்கன்னு சொன்னா, அவர் வந்துட்டு வெளியே வந்தது எப்படின்னு தெரியுமா டாக்டர் ஷாஃபி, டாக்டர் ஷாஃபி உள்ளுக்கு போனது எப்படி தெரியுமா என்றுதான் சொல்றீங்க. அப்ப சரி, அதே போல அந்த பதிவுலையும் நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அவர் செஞ்சதை சரிங்களா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. சோ அப்ப ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தானே, அப்ப அதை தெளிவா சொல்லுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க. அதுக்கு சட்ட நடவடிக்கைக்காக நீங்க திரும்ப போங்க. நீங்க சட்ட நடவடிக்கை வேணுங்கன்னு சொன்னா என்ன செய்யுங்கன்னு சொன்னா, சட்டத்தரணிகள்ட்ட ஆலோசனையை பெற்று இதுக்கு எதிராக வழக்கு போடுங்க. அல்லது சிங்கள பெண்கள் தமிழ் பெண்கள் எல்லாம் கிடையாது, யார் அப்படி பாதிக்கப்பட்டதாலும் கட்டாயமா என்ன செய்யணும், அதுக்கான தண்டனைகள் சட்டத்தின் மூலமா வாங்கி கொடுக்கணும். சோ அப்படியான எவிடன்ஸுகள் எல்லாம் நீங்க வச்சிருக்கிற நீங்க அதே மாதிரி நீங்க பதிவை சொல்லியிருந்தீங்க, 50,000 கிட்னியை கண்ணுக்கு முன்னால வித்ததை பார்த்து கொண்டிருந்தேன் நான். ஏன் பார்த்துட்டு இருந்தீங்க? பார்த்துட்டு இருந்ததுக்கு எதிராக போய் நடவடிக்கை எடுங்க, சரிதானே? அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யுங்க, சரிதானே? அதுக்கு எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா, முடிஞ்சாக்கள் அவங்களோட உதவியெல்லாம் கட்டாயம் சேர்ந்து காத்திருக்காங்க. சும்மா என்ன செய்யாதங்கன்னா இது இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லி மக்களை சும்மா வந்துட்டு தான் மக்களுக்காண்டி போராடுறேன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து மெடிக்கல்ல இருக்கிற பிள்ளையெல்லாம் தெரியும்னு சொல்லி மக்களை திசை திருப்பி. இன்றைக்கு மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, டாக்டர்ஸ் மாஃபியா, டாக்டர்ஸ் எல்லாமே இப்படித்தானேன்னு சொல்லி சும்மா நல்லா வேலை செய்கின்ற எத்தனையோ பெரும்பாலான டாக்டர்ஸுக்கு வந்துட்டு கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு காரணமா நீங்க இருக்கிறீங்க. போதாக்குறைக்கு உங்களுக்கு எதிராக வாதாடுற சட்டத்தரணிகள், உங்களுக்கு எதிராக நீதிமன்ற வழக்குகளை செய்கிற நீதிமன்ற நீதிபதிகளுக்கு எதிராக கூட மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு நீங்க மாத்தி வச்சிருக்கிறீங்க. சோ இதெல்லாம் நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா பார்க்கக்கூடியதாக இருக்குது. சோ இதெல்லாம் என்ன செய்யணும், நிப்பாட்டுங்க, தெளிவா சொல்லுங்க. அது என்னது ஓமண்டு வந்ததுன்னா என்னண்டு வந்தது? அப்ப மற்ற பெண்கள் சரி என்று கொடுத்திருந்தால் என்ன நடந்திருக்கு? முன்வைக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு முஸ்லிம்களுக்கு எதிரான இனவாத பிரச்சாரம் இது, இந்த டாக்டர் சாபி சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த விஷயமும் என்ன செய்யப்பட்டது, முழு முஸ்லிம் சமூகத்தை பிரதிபலிச்சது. நீங்க இது அந்த நேரத்துல நீங்க உண்மையிலே நாட்டில் இருந்தீங்களா அல்லது எங்க இருந்தீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா அது தெரிஞ்சு கொண்டும் நீங்க என்னத்துக்காக இப்படி சொல்றீங்கிறது அது உண்மையில எல்லா முழு சமூகத்தையும் பிரதிபலிச்சது. சோ அதனால நீங்க என்ன செய்யணும், அந்த விஷயத்தை விளங்கி கொண்டு நீங்க அதை கதைச்சிருக்கணும். சோ அப்படியான ஒரு விஷயத்தை நீங்க மறுபடியும் நீங்க ஒரு சிங்கள பெண்மணி கிட்ட போயிட்டு உங்களோட அரசியல் டீல்களை பேசுறதுக்காக நீங்க இதை பயன்படுத்தினது உண்மையிலே கண்டிக்கத்தக்கது, அதை ஏற்றுக்கொள்ளுங்க. சோ அடுத்தது அப்படியே அந்த வீடியோல பேசிக்கொண்டு போற நேரத்துல நான் வந்துட்டு சொன்ன கருத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரிவுபடுத்தி பேசிட்டேன். சரி, திரிவுபடுத்தி பேசுறாங்க, திரிவுபடுத்தி சொல்றாங்க, முஸ்லிம்களுக்கு நாங்க எதிரானவங்க இல்ல, எனக்கு உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும், இன்ஷா அல்லாஹ் சொல்றது பிடிக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றது பிடிக்கும் என்று சொல்றாரு. நல்ல விஷயம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நீங்க செஞ்ச தவறை வந்துட்டு உணர்ந்து கொள்வீங்க, அதுக்காக மன்னிப்பு கேட்க நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ் நடக்கும் அது, சரிதானே? சோ அப்ப அதெல்லாம் பிடிக்கும்னு சொல்றீங்க. போதா குறைக்கு இப்ப அப்படியே அதெல்லாம் மாறி ஆரம்பத்துல சொன்னது நான் என்னத்தை விளங்கப்படுத்த வந்தேன்னு சொன்னது வீடியோல நான் டாக்டர் சாஃபி சம்பந்தமாக அவர் சம்பந்தமா எனக்கு தெரிஞ்சதும் இதுல என்ன நடந்ததுன்னு சொல்ல வந்தவர் இப்ப என்ன செய்றாரு, யூனிவர்சிட்டி பிளாஷ்பேக் எல்லாம் போகுது. என்னது, தான் வந்துட்டு முஸ்லீம்களோட ஃப்ரெண்ட், இந்த முஸ்லீம் ஆக்களோட ஃப்ரெண்ட்ஸா இருந்தது, சிங்களீஸோட ஃப்ரெண்ட்ஸா இருந்தது, வீட்டுக்கு போய் சாப்பிட்டது, இன்னும் சில டாக்டர்ஸ் நான் இப்படி குர்ஆனை கூட படிக்கிறதுக்கு இருக்கிறேன்னு சொல்றாரு. குறைஞ்சது நீங்க அவங்களோட ஈக்கோட சரி படிச்சீங்கன்னு சொன்னா ராவையில 10:30க்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய தேவை வராது. இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்கொயரி பண்ண மாட்டீங்க. அப்படியான ஒரு விஷயம் நடந்து அதுக்காக நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, அரெஸ்ட் பண்ணப்பட்டு பட்டிருக்க மாட்டீங்க. நீங்க அதை படிச்சிருந்தா அதை கொஞ்சம் என்ன செய்யுங்கன்னா படிங்க. குர்ஆனையும் என்ன செய்யுங்க, சந்தர்ப்பம் இருந்தா நீங்க சொல்ற மாதிரி படிங்க. எனக்கு முஸ்லீம் நண்பர்களை பிரிக்க இயலாது, முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்க, 93,000 ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, அந்த ஃபாலோவர்ஸ் நீங்க ஒரு நாளும் குறைக்க இயலாண்டு. இதுதான் காரணமே. இந்த வீடியோ அவர் பதிவிடுறதுக்கு காரணமே இதுதான். தனக்கு இருக்கிற ஆட்கள், தன்னை சப்போர்ட் பண்ற ஆட்கள் இப்படியான ஒரு கருத்தை சொன்னதுக்கு பிறகு தனக்கு எதிராக கதைக்கிறாங்க, தனக்கு எதிரான கண்டனங்களை முன்வைக்கிறாங்கன்றதான் ஒரே ஒரு காரணம். அப்படியே அந்த வீடியோல அவர் கதைக்கும் போது பிறகு எந்த விதமான டாக்டர் ஷாஃபி சம்பந்தமான கதையோ, நான் இதைத்தான் சொல்ல வந்த இந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அது சம்பந்தமா ஒன்றுமே கதைக்கல. எனக்கு மத ரீதியா பிரச்சனை இல்லை, எனக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா மதமும் சம்மதம், நான் எல்லாரையும் மதிக்கிறேன், எல்லா கலாச்சாரத்தையும் பின்பற்றுவேன் எல்லாம் சொல்றாரு. உண்மையிலே அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ இங்க இனத்தாலேயோ மொழியாலேயோ மதத்தாலேயோ யாரும் வந்துட்டு பிரிஞ்சிருக்க தேவையில்லை. ஒவ்வொரு மதத்தையும் இனத்தையும் மொழியையும் அடுத்தவர்கள் மதிக்கும் போது பாத்தீங்கன்னு சொன்னா ஒற்றுமை என்ன தானா வந்துடும். ஸோ அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. டாக்டர் சொல்றது என்னது, அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான். ஆனா அப்படி சொல்லிட்டு போகும்போது பாத்தீங்கன்னு சொன்னா என்னது, தான் வந்துட்டு முதல்ல வந்துட்டு வரைஞ்சது பிள்ளையார, களிமண்ணால செஞ்சது, முதல்ல இயேசுவை தான் நான் களிமண்ணால செஞ்சேன் அப்படியெல்லாம் சொல்றாரு. ஸோ அதை போற போக்குல பேசிக்கலி வாட்ச் மெக்கானிக் இந்த மாதிரி நான் ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இப்படியெல்லாம் சொல்லிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விஷயங்கள் தான் கதைப்படுது அதுல. ஸோ நான் மதத்துக்கு சம்மந்தம்னா நான் மாட்டிறைச்சி சாப்பிட்றேன், இப்படியான விஷயங்கள் தான் அதில் கதைப்படுது. நான் மட்டக்களப்புக்கு வருவேன் சொல்றாரு. ஸோ இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் சொல்றது என்னன்னு சொன்னா ஒரு சென்டிமெண்டலா மக்கள் என்ன செய்யறது, கவர் பண்றதுக்காக. சென்டிமெண்டலி மக்கள்கிட்ட தான் ரீச் ஆகணும். நான் அப்படி ஒரு பிழை செய்யல பாருங்க, என்னை பத்தி எப்படியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க, நான் எப்படிப்பட்ட ஆள், நான் முதல்ல பிள்ளையார வரைஞ்சேன், களிமண்ணால இயேசுவை செஞ்சேன், பள்ளிவாசலுக்கு போறேன், குர்ஆன வாசிக்க ரெடியா இருக்கேன், முஸ்லிம்களோட நான் ரொம்ப க்ளோஸா இருக்கிறேன், இது அந்த வார்த்தைகள் எனக்கு பிடிக்குது, அவங்களோட கலாச்சாரம் பிடிக்குதுன்னு கதைக்கிறது மக்களை வந்து என்னன்னா ஒரு சென்டிமெண்டலி என்ன செய்யறது, மறுபடியும் உணர்ச்சி ஊட்டி மக்களை வந்து ஐயோ பாவமே இவர் வந்து அப்படி சொல்லியிருக்க மாட்டாருன்னு கதைக்கிறதுக்காக அல்லது.